உன்னால தனியா இருக்க முடியுமா? ஏன் இந்த மாதிரி கொஞ்சம் நீ அட்ஜஸ்ட் பண்ணி இருந்தா என்ன? என்ன பிரச்சனை? அப்படின்னு அதிகமா கேட்கறது பெண்களுடைய பேரண்ட்ஸ். ஒரு டிவோர்ஸ் ஆன பெண்ணை எப்படி யூஸ் பண்ணணும்னு தான் ஆண்கள் பாக்குறாங்க. ஆனா ஒரு டிவோர்ஸ் ஆன ஆணை எப்படி யூஸ் பண்றதுன்னு பெண்கள் பாக்குறது வந்து ரொம்ப கம்மி. எப்படி இவ்வளவு சந்தோஷமா இருக்கா, ஹாப்பியா இருக்கா, அப்ப வேற யாரையோ வந்து ரிலேஷன்ஷிப்ல இருக்காளா, இல்ல வேற யாராவது வச்சிருக்காளா, டிவோர்ஸ் ஆன ஒரு கவலையே இல்லாம சுத்திட்டு இருக்கா. எந்த ஆணும் என் குழந்தைக்காக என் பொண்டாட்டியை நான் தாங்கிக்கிறா, அவ குடிக்கிறா, அவ வெளியே போறா, அவ என்ன அடிக்கிறா, எந்த ஆணும் தாங்கிக்கிறது இல்லை. இம்மிடியேட்டா அவங்க ஒரு ஸ்டெப் எடுத்துடுறாங்க. அப்பா அப்பா வந்து அம்மா மதிக்க மாட்டாங்க. ஸோ ஒரு ஆண்கள் மேல இருக்கிற இப்ப நிறைய டிவோர்ஸ் கேசஸ்ல செல்ஃப் ரெஸ்பெக்ட் பேசுற பெண்கள் அவங்க அப்பா அவங்க அம்மாவை கொடுமை பண்றதை பார்த்து வளர்ந்துருப்பாங்க.
Zhagaram Voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஸ்கிரீன்ஷாட் அனுப்பி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தமிழ் தேசிய நாட்காட்டியை பரிசாக வெல்லுங்கள். தினமும் குலுக்கல் முறையில் ஒருவர் தேர்ந்தெடுக்கப்பட்டு தமிழ் தேசிய நாட்காட்டி பரிசாக வழங்கப்படும். மேலும் நூற்று ஐம்பது ரூபாய் மதிப்புள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தமிழ் தேசிய நாட்காட்டி Zhagaram Voice சப்ஸ்கிரைப்ஸ்க்கு மட்டும் வெறும் தொன்னூற்று ஒன்பது ரூபாய்க்கே சலுகை விலையில் கிடைக்கும். மேலும் தொடர்புக்கு eight one double two zero nine zero double seven zero.
வணக்கம் Zhagaram Voice நேயர்களே. சமீபத்துல ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியில நடந்த விவாதத்துல விவார விவாகரத்தால் அதிகம் பாதிக்கப்படுவது ஆண்களா பெண்களா அப்படின்ற மாதிரியான ஒரு ஷோ போச்சு. அது சோசியல் மீடியால ரொம்ப வைரல் ஆச்சு. அதுல இருக்கக்கூடிய மனசு சார்ந்த விஷயங்களை வந்து நம்ம வந்து கொஞ்சம் ஆழமா பார்க்கணும்னு நினைச்சோம். அதுக்காக நம்ம வந்து இன்னைக்கு சைக்காலஜிஸ்ட் வெண்ணிலாவை பார்க்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
நீங்க அந்த ஷோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். லைக் அந்த ஷோல பார்த்தோம் அப்படின்னா ஆண்களா பெண்களா அதிகம் பாதிக்கப்படுவது விவாகரத்தால அப்படிதான் வந்து ஷோ ஸ்டார்ட் பண்ணாங்க. பட் அது போக போக அது வந்து ஆண்கள் எல்லாம் பெண்களை குறை சொல்ற மாதிரியும் பெண்கள் ஆண்களை குறை சொல்ற மாதிரியும் அது போயிடுச்சு. That's a part. ஆனா வந்து உங்ககிட்ட கவுன்சிலிங்காக வந்து அதிகமா இந்த மாதிரி டிவோர்ஸ்ல வந்து பாதிக்கப்பட்டு வர்றது ஆண்கள் அதிகமா வராங்களா இல்ல பெண்கள் அதிகமா வராங்களா? அப்படி வரும்பொழுது அவங்க வைக்கிற முக்கியமான ஒரு விஷயமா எதை பாக்குறீங்க? என்ன என்ன குறை சொல்லி கம்ப்ளைண்டா என்ன இருக்கு மேம்?
ஸோ பர்சன்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா டிவோர்ஸ்னால அதிகமாக பாதிக்கப்பட்டு வர்றதுன்றது பெண்கள் தான். ஏன் அப்படின்னா அவங்க வந்து கம்ப்ளீட்டாக அவங்க அந்த ஒரு ட்ராமாலேருந்து, ஏன்னா பெண்கள் பார்த்தீங்கன்னா அவங்க கொஞ்சம் இமோஷனல் பீப்புள்னு வரும்போது இந்த மனதளவில் அவங்களுக்கான பாதிப்பு அப்படின்னு வரும்போது அதிகமாக இருக்குது. மனதளவில் பாதிப்பை நான் சொல்கிறேன். இப்போ ஆண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பாதிப்பு இல்லைன்ற மாதிரி இல்லை, அவங்களுக்கும் பாதிப்பு இருக்குது. அதாவது ஃபினான்ஷியலாக அவங்க வந்து ப்ரொவைட் பண்ணணும், குழந்தைய பார்க்க முடியாது, இந்த மாதிரி சில பேர் வந்து இந்த குழந்தைய வச்சு அவங்க பண்ணுவாங்க. ஆனால் பர்சன்டேஜ் வைஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஆண்களுக்கு விட பெண்கள் தான் அதிகமாக வராங்க கவுன்சிலிங்க்கு. ஏன்னா அதுக்கப்புறம் அவங்க வந்து ஃபேஸ் பண்ணுற சுச்சுவேஷன்ஸும் ஃபேஸ் பண்ணுற பிரச்சனைகளும் அப்படி.
அவங்க வீட்லயே இருந்தாலும் சரி, சொசைட்டில மற்றவங்க அவங்கள நடத்துகிற விதத்துலையும் அதிகமாக பாதிக்கப்படுறது பெண்கள். இப்போ இந்த நானும் அந்த இது ஷார்ட்ஸ்லாம் சிலதை நான் பார்க்கும்போது ஒரு இடத்துல வந்து ஆண்கள் என்ன சொல்கிறாங்க, ஃபினான்ஷியலாக நீங்கள் இண்டிபெண்ட்டாக இருக்கீங்க, வேலைக்கு போகிறீங்க, ஏன் உங்களால் வந்துட்டு எந்த வேலைக்கும் போய் ஒரு ஏன் ஸ்விக்கி அதெல்லாம் கூட ஓட்ட முடியாது உங்களால், நீங்கள் தான் ஆண்கள் பெண்கள் ஈக்குவல் அப்படின்னு சொல்லிக்கிறீங்க அப்படின்னு. சரி, ஆண்கள் பெண்கள் ஈக்குவல் அப்படின்றதை எந்த பெண்களும் ப்ரூவ் பண்ணி பண்ணணும் அப்படின்ற அந்த ஸ்டேட்டுக்கு தள்ளப்பட்டிருந்தாங்க. முன்னாடி காலகட்டத்துல பெண்கள் பண்ற வேலைகளை ஆண்கள் அங்கீகரிக்காம நீ சும்மாவே இருக்கே சும்மாவே இருக்கேன்னு அவங்கள வந்து மதிக்கிற அந்த ரெஸ்பெக்ட்ன்ற ஒரு விஷயத்த கொடுக்கல. ஒன்ஸ் பெண்கள் வந்து படிப்பறிவு கொஞ்சம் வெளியெல்லாம் போகும்போது அவங்களுக்கான ஒரு ஐடென்டிட்டி வேணும், அவங்களுக்கான ஒரு ரெஸ்பெக்ட் வேணும்னு அவங்க நினைக்கும் போது அதை ஆண்கள் கொடுக்காத போது தான் நாங்களும் உங்கள் லெவலுக்கு பண்ண முடியும் அப்படின்னு அவங்க வந்து ப்ரூவ் பண்ண ஆரம்பிச்சாங்க. அந்த அப்ரிசியேஷன் வாங்கணும், அந்த ரெக்கக்னிஷன் வாங்கணும். நீங்க எவ்வளோ பெரிய பதவியில இருக்கிற பெண்களை பார்த்தாலும் அந்த ஹஸ்பண்டோடைய அந்த அப்ரிசியேஷன் கிடைச்சா அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. ஸோ ஸோ பெண்களுடைய மனநிலை அப்படின்ற ஒரு வே வந்து இந்த ஆண்களை வந்து ஓரளவுக்கு அவங்க இம்ப்ரெஸ் பண்றதோ இல்லை அவங்க கிட்ட இருந்து ஒரு அட்டென்ஷன் வாங்குறதோ அவங்க கிட்ட இருந்து டைமை வாங்குறது தான் பெண்களுடைய இது. அந்த கான்செப்ட்ல ஆரம்பிச்சு தான் இப்போ அந்த ஈக்குவலைசேஷனுக்கு வந்து நிக்கிறாங்க. சில பெண்கள் இருக்காங்க, அதாவது இதை ஒரு டார்கெட்டா எடுத்துக்கிட்டு டிவோர்ஸ் போ, எனக்கு ஒன்றும் செட் ஆகலை, எனக்கு ஒன்றும் செட் ஆகாது, குழந்தைய வச்சுட்டு ஆண்களை வந்து இது பண்றது, இதெல்லாம் வந்து இருக்கு, இல்லைன்னு சொல்ல. ஆனா பெர்சன்டேஜ் வைஸ் அந்த மாதிரி பண்றவங்கிறது கம்மி. ஆனா பெண்கள் ஆண்களால பாதிக்கப்பட்டு பெண்களுடைய பெர்சன்டேஜ் பெண்கள் பாதிக்கப்பட்டு மனதளவில் வருதுன்றது அதிகமான இதுவா இருக்கு.
இப்போ இவங்க ஃபேமிலி சார்பா வந்து சில ப்ரெஷர் இருக்கும்ல, ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், அது என்ன மாதிரியான ப்ரெஷர்லாம் வந்து ஃபேமிலியில போடுறாங்க?
சி ஒரு ஆணுக்கு divorce ஆயிடுச்சுன்னா அந்த ஃபேமிலியே சிம்பத்தியா பாக்குது அந்த ஆணை. இவன் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு, ச்சே என்ன பாவம் பண்ணா. இதுவே ஒரு பெண்ணுக்கு divorce ஆயிடுச்சுன்னா அதே தாட், அதே ஒரு பேம்பரிங் இல்லை. எதனால இந்த மாதிரி ஒரு டிசிஷன் எடுக்கிற, இனி உன் வாழ்க்கை என்ன ஆக போகுது, உன்னால தனியா இருக்க முடியுமா, ஏன் இந்த மாதிரி கொஞ்சம் நீ அட்ஜஸ்ட் பண்ணி இருந்தா என்ன, என்ன பிரச்சனை அப்படின்னு அதிகமா கேட்கறது பெண்களுடைய பேரண்ட்ஸ். சப்போர்ட் பண்றப்ப இதுல எல்லாத்துலயுமே பெர்சன்டேஜ் வைஸ் தான் நான் பேசுறேன், அதுக்காக ஆண்களுக்கு இல்லைன்னு நான் சொல்லலை, ஓகேங்களா? ஆண்களுக்கும் இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வருது, ஆனா கம்மி. ஏன்னா பாதிக்கப்படுறது அதிகமா ஆண்களா பெண்களா நம்ம பேசுறதுனாலதான் நான் அதை கொண்டு வரேன். இதனால ஆண்களுக்கு பாதிப்பு இல்லை, பெண்களுக்கு அதிக பெண்களுக்கு தான் பாதிப்பு அப்படி இல்லை. அதிகமா பெண்களுக்கு அந்த ஒரு அக்செப்டன்ஸ் இல்லை. ஒரு divorce ஆகி ஒரு பொண்ணு வரா அப்படின்னா இந்த சமுதாயமோ இல்லை அவங்க உறவினர்களோ இல்லை அவங்க ஃபேமிலியோ அவங்கள ஒரு ஆண் divorce ஆகி வரும்போது அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி பெண்களை அக்செப்ட் பண்றது கிடையாது.
ரொம்ப ரேர். அப்படின்னும் போது ஒரு வேலைக்கு போகிற பொண்ணுன்னும் போது இண்டிபெண்ட்டாக இருக்கிறாங்கன்னும் போது பேரண்ட்ஸும் ஓகே, அவள் வந்து சில பேர் சொல்கிற பேச்சு கேட்க மாட்டாங்க, அவங்க இண்டிபெண்ட்டாக ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக வளர்ந்துருப்பாங்க. So they leave it. But confident இல்லாமல் ஃபினான்ஷியலாக அவங்களுக்கு ஸ்டேபிளாக இல்லாத பெண்கள் வேலைக்கு போக வேண்டிய சுச்சுவேஷன்ஸ் வரும்போது இந்த சமுதாயம் அவங்கள அட்வான்டேஜ் எடுத்துக்குது.
புரியுது. ஸோ அதுலயே அந்த ஷோலேயே கூட ஒரு லேடி வந்து பயங்கரமா அழுதுருந்தாங்க. நான் வந்து ஒரு ஹாஸ்பிட்டல்ல ஒர்க்குக்காக போய் கேட்டிருந்தேன்.
கண்டிப்பா.
அங்க வந்து என்னைய ரெக்ரூட் பண்ண அந்த டாக்டர் வந்து என்கிட்ட வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் பண்ணணும் அப்படின்னு சொன்னாரு.
ம்
நான் ஒரு ஃபோர் டேஸ்ல நான் வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணேன். ஸோ இந்த மாதிரி சினாரியோஸ்லாம் ஃபேஸ் பண்ண கிளைண்ட்ஸ் உங்களுக்கு வந்திருக்காங்களா?
நிறைய பேர் இருக்காங்க. அது வந்து வேலைக்கு போகிற இடத்துலன்னு இல்லை, சொந்தக்காரங்களே, மாமா பசங்க இல்லைன்னா அண்ணன் மாதிரி பழகியிருப்பாங்க, ஃபேமிலி ஃப்ரெண்டு, ஓகேங்களா? இந்த மாதிரியெல்லாம் வந்து அட்வான்டேஜ் எடுத்து அவங்களுக்கு இமோஷனல் சப்போர்ட் தரேன்ற பேரில் மெசேஜஸ் அனுப்புறது, குழந்தைங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கறது, குழந்தைங்க இருக்கிற அம்மாவுக்கு சொல்கிறேன், அந்த மாதிரி பண்ணுறது, இல்லைன்னா வேலையை வாங்கி கொடுக்குறது, நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு அக்கறையாக பேசுறது. ஸோ அவங்களுடைய வல்னரபிலிட்டி இருக்குல்ல, அந்த மனநிலையை அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க. இப்போ பெண்கள் என்ன ஆகுதுன்னா அந்த மாதிரி ஒரு ஒரு ட்ராமாலேயோ இல்லை ஒரு டிவோர்ஸ் ப்ராசஸ்ல போயிட்டு இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு சப்போர்ட், ஏன்னா சமுதாயமும் சப்போர்ட் பண்றது இல்லை, பேரண்ட்ஸும் அவங்களுக்கு ப்ரெஷர் கொடுக்குறாங்கன்னும் போது இந்த மாதிரி யாராவது அவங்களுக்கு வந்து Approach பண்ணும்போது கொஞ்சம் அவங்களுடைய வந்து டிஸ்டர்ப் ஆகுறாங்க.
ஆறுதலா பேசும் பொழுது ஓகே,
சில பேர் என்ன பண்றாங்கன்னா ப்ரெஷர் பண்றாங்க, இதை அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு நான் உனக்கு செஞ்சேன், நீ எனக்கு இதை செய்யணும் அப்படின்ட்டு ப்ரெஷர் பண்றாங்க. அப்போ ஒரு டிவோர்ஸ் ஆன பெண்ணை எப்படி யூஸ் பண்ணணும்னு தான் ஆண்கள் பார்க்குறாங்க. ஆனால் ஒரு டிவோர்ஸ் ஆன ஆணை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பெண்கள் பார்க்கறது வந்து ரொம்ப கம்மி, ஓகேங்களா? ஸோ அந்த டிவோர்ஸ் ஆன ஒரு ஆணுக்கு ஒரு ஃபேமிலி இல்லை, குழந்தைய பார்க்க முடியல, ஃபினான்ஷியலாக நான் வந்து இவ்வளோ செய்ய வேண்டியது இருக்குது, தனியாக இருக்கேன், இவ்வளோதான். ஆனால் பெண்கள் அப்படி இல்லை. அவங்களுக்கு தனியாக குழந்தைய வளர்க்குறதா இருந்தாலும் சரி, தனியாக வந்து சமுதாயத்தோட போராடுறதா இருந்தாலும் சரி, இமோஷ்னலாக மனதளவில் இருந்தாலும் சரி, அவங்களுக்கு அவங்களோட இன்டென்சிட்டி, அந்த பிரச்சனையை, அந்த டிவோர்ஸ்னால பாதிப்புன்றது வந்து அதிகமாகிடுது. நிறைய பேர் கவுன்சிலிங் வராங்க. எனக்கு தெரிஞ்சு எத்தனையோ சிங்கிள் பேரண்ட்ஸ், ஏன்னா குழந்தைங்களுடைய மனநிலையும் மாற ஆரம்பிச்சிடும், அவங்களை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியாமல் எத்தனையோ அம்மாக்கள் இங்கே வந்து என்ன, அதாவது குழந்தைங்க அம்மா கூட இருக்கிற குழந்தைங்க எப்பவுமே அப்பாவை பிரிஞ்சு இருக்கிற அந்த பிளேம் வந்து அம்மா மேலே போடுறாங்க.
அம்மா மேல போடுவாங்க. ஓகே,
ஸோ பெண்கள் என்ன அப்படின்னா ஃபினான்ஷியல் ப்ராப்ளம்ஸ் அனுபவிக்கிறாங்க. அவங்களுடைய ஐடென்டிட்டி, நீ ஒரு டிவோர்ஸி, ஒரு டிவோர்ஸ் ஆன ஆன என்னன்னு சொல்றாங்க, யாருமே அவங்க வந்து நீங்க ஒரு டிவோர்ஸ் பர்சன் அப்படின்னு சொல்றதே கிடையாது. ஆனா ஒரு பெண்ணை ஈஸியா இவ உங்க ஒரு டிவோர்ஸி, இவங்க ஒரு டிவோர்ஸி, இவங்க ஒரு டிவோர்ஸி அப்படின்னு சொல்லிட்டு ஐடென்டிட்டி அவங்களுக்கு போயிடுது. இன்னொன்னு, அவங்க அவங்களுக்கான ஒரு அங்கீகாரத்தை எதிர்பார்த்து அவங்க நிறைய போராட வேண்டியது இருக்கு. போராட்டங்கள் ஜாஸ்தி பெண்களுக்கு. அடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு குழந்தைய வளர்க்குறதுலையோ, இந்த பேரண்டிங்லையோ இல்லை இமோஷ்னலாவோ அவங்களுக்கு ஒரு லோன்லினஸும் டிப்ரெஷனும் அதிகமாக வந்துடுது. இது இது எல்லாத்தையும் அதை சமாளித்து அவங்க சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது சமுதாயம் ஏற்றுக்கவே மாட்டேங்குது.
ஏன்னா அதுலயே கூட ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, ஒரு ஆணோட சப்போர்ட் இல்லாம இந்த பொண்ணு வந்து இப்படி எல்லாம் பண்ணாது, இந்த பொண்ணுக்கு பின்னாடி யாரோ ஒரு பையன் இருக்கான் அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து கண்டிப்பா ஒரு பொண்ணு தனியா இருந்தா இந்த மாதிரியான பேசுற ஒரு சமூகத்துல தான் நம்ம இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
நிச்சயமா நிச்சயமா அதான் சொன்னேன், அவங்களுடைய ஐடென்டிட்டியை ப்ரூவ் பண்றதுக்கு இப்போ என்னால ஒரு விஷயம் பண்ண முடியுது அப்படின்னா, ஒரு ஆணால பண்ண முடியுதுன்னா பின்னாடி ஒரு பெண் இருக்கிறாங்கன்ற எந்த வித டவுட்டுமே வராத போது ஒரு சிங்கிள் பொண்ணால இப்படி பண்ண முடியுமா? அதுவும் கல்யாணம் ஆகி டிவோர்ஸ் ஆனவ எப்படி இவ்வளவு தைரியமா பண்றா, எப்படி இவ்வளவு சந்தோஷமா இருக்கா, ஹாப்பியா இருக்கா, அப்போ வேற யாரையோ வந்து ரிலேஷன்ஷிப்ல இருக்காளா, இல்ல வேற யாராவது வச்சிருக்காளா, டிவோர்ஸ் ஆன ஒரு கவலையே இல்லாம சுத்திட்டு இருக்கா. ஏன் சொல்றேன்னா, சில பேர் வந்து ஒரு டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்ல இருந்திருப்பாங்க. அதுல இருந்து விடுபட்டு வரும்போது அதுவே அவங்களுக்கு ஒரு பெரிய ரிலாக்ஸேஷனா இருக்கும். அந்த ரிலாக்ஸேஷன் இருந்தாலுமே அடுத்தது என்ன பண்ண போறோம்னு ஒரு கன்ஃபியூஸ் ஸ்டேட் இருக்கும். அதுக்காக வந்து பெண்கள் வந்து கவலையாவே இருக்கணும், சோகமாவே இருக்கணும், சந்தோஷமாவே இருக்கக்கூடாதுன்றது அர்த்தமே கிடையாது. ஸோ நம்மளுடைய பெர்ஸ்பெக்டிவ் இருக்குல்ல, இந்த சமுதாயம் அவங்க மேல வைக்கிற ஒரு தப்பான ஒரு விஷயம். இப்போ யாருக்கு divorce ஆனாலும் அதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு பொண்ணோட ஒரு தொடர்பு இருக்குன்ற ஒரு தாட் ப்ராசஸே நீங்க நிறைய பாக்குறீங்க.
ம்.
இப்போ யாருக்கு divorce ஆனாலும் அவங்களுக்கு வேற ஏதோ அஃபேர் இருக்கு, ஒருவேளை அந்த ஹஸ்பண்டுக்கு வேற அஃபேர் இருக்கு, இல்ல அந்த பொண்ணுக்கு அஃபேர் இருக்கு.
அந்த பொண்ணுக்கு வேற அஃபேர் இருக்கு. ஆமா,
இப்படிதான் நம்மளுடைய மைண்டு திங்க் பண்ணுது. அந்த ஷோல ஒரு அம்மாவுடைய பையன் வந்ததை கூட தப்பா பேசுறாங்கன்னும் போது அப்ப எப்படி யார் மாறணும்? divorce பண்ணிட்டு வந்தவங்க மாறணுன்றது இல்லை. நம்ம சமுதாயம் வந்து உண்மையிலே ஒரு நல்ல காரணத்தோட, ஒரு அவங்களால தாங்கிக்க முடியாத ஒரு வலி, அப்யூஸோட அவங்க divorce பண்ணி வந்திருந்தா இந்த சமுதாயம் அவங்களுக்கு சப்போர்ட் தான் பண்ணணும். அண்ட் மெயினா இந்த சமுதாயத்தில் இருக்கிற ஆண்கள் அவங்கள சப்போர்ட் பண்ணணும். அதை விட்டுட்டு இவங்களை எப்படி நான் யூஸ் பண்ணலாம், இவங்க வல்னரபிளா இருப்பாங்க, இவங்களை நம்ம வந்து தேவைக்கு நம்ம பார்த்துக்கலான்னு ஒரு ஆண் யோசிச்சுட்டான் அப்படின்னா அதுதான் இங்க பிரச்சனையே.
நீங்க ஆண்கள் சொல்றீங்க. இப்ப நான் கிராமப்புறங்கள்ல எல்லாம் வந்து நிறைய பெண்கள் பார்த்திருக்கேன். ஹஸ்பண்ட்லாம் குடிக்கிறவங்க, குடிச்சிட்டு வந்து அடிக்கிறவங்க. ஒரு டைம்ல இந்த பொண்ணு வந்து அந்த ரிலேஷன்ஷிப்பை விட்டு வெளியில வரலாம்னு நினைச்சா கூட சுத்தி இருக்கவங்க எல்லாம் ஏன் எங்க வீட்டுக்காரெல்லாம் குடிக்கலையா, எங்க வீட்டுக்காரெல்லாம் அடிக்கலையா, ஸோ இந்த மாதிரி ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணி அந்த பொண்ணை வந்து அந்த அபியூஸ் பண்ணாலும் சரி, எவ்வளோ சச்சரவு நடந்தாலும் நீ அந்த லைஃப்ல தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்கள அந்த மனநிலையை எப்படி ஹேண்டில் பண்ணணும்?
ம். இ- இந்த மனநிலைன்னு இல்லை, இந்த மனநிலையை விட இன்னொரு ஸ்டெப்பும் இருக்குது. அதாவது அப்யூஸ் பண்ண குடிகாரன் இல்லாத இந்த உலகத்துல குடிகாரனே இல்லையா, எல்லாரும் டிவோர்ஸா பண்றாங்கன்ட்டு பெண்களை வந்து இதை காமனா பாக்குறதுக்கான ஒரு மைண்ட் செட் தள்ளுறாங்கல்ல. இப்போ ஒரு மனைவி இன்னொரு ஆணோட தொடர்பு வச்சிருந்தா அந்த ஆண் கிட்ட வந்து சரி விடு, பொண்ணு தானே, பொம்பளை பிள்ளை தானே, சரி விடு, மன்னிச்சு விடுன்னு யாரும் சொல்றது இல்ல. அவளை முதல்ல வெட்டி விடு அப்படின்னு தான் சொல்றாங்க. ஆனா இதுவே ஒரு ஆண் இன்னொரு பொண்ணோட உறவு வச்சுட்டு வந்து என்னை மன்னிச்சிடுன்னு சொன்னா, ஆம்பளைங்க அப்படிதான் இருக்குவாங்க, நீங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணுன்னு தான் சொல்றாங்களே தவிர்த்து யாருமே அவனை வெட்டி விடு, அவன் தேவையில்லை உன் வாழ்க்கையிலன்னு யாரும் சொல்றது இல்லை. ஏன் அப்படின்னா இந்த சமுதாயம் என்ன நினைச்சிருக்குன்னா, பெண்களால ஆண்கள் இல்லாம இருக்கவே முடியாது. அதுக்காக இது இந்த ஒரு அமைப்பை நான் சொல்ல, ஒரு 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 தப்பு பண்ற ஒரு ஆண் அவர் வந்து துரோகம் பண்ணிட்டாரு மனைவிக்கு அப்படின்னா, இந்த மனைவிக்கு ஃபிளெக்சிபிலிட்டி கொடுங்க. அவங்க மன்னிச்சு ஏத்துக்கிறது ஏத்துக்காததும் அவங்களுடைய டிசிஷனா விட்டுருங்க.
அவங்களுடைய விருப்பம்.
அதை நீங்க ஃபோர்ஸ் பண்றீங்க. அப்படி பெண்ணை ஃபோர்ஸ் பண்ணும்போது ஆணையும் ஃபோர்ஸ் பண்ணுங்க, ஆணையும் அட்ஜஸ்ட் பண்ணி இருக்க சொல்லுங்க. அது ஏன் அவங்களுக்கு வரமாட்டேங்குது, அது ஏன் போக மாட்டேங்குது? இதுதான் இங்க வந்து கான்ட்ரடிக்டியா இருக்கு. இங்கதான் பெண்கள் போராட வேண்டியதா இருக்குது. ஆண்களுக்கு அந்த இது கொடுக்கும்போது எங்களுக்கும் அதை கொடுங்க, எங்களுக்கும் மனசு இருக்கு, எங்களுக்கும் வலிக்குது. எத்தனையோ பெண்கள் இன்னும் அடி வாங்கிட்டு அதே ஹஸ்பண்டோட இருக்கிறாங்க. எத்தனையோ கிளைண்ட்ஸ் என்கிட்ட வரும்போது அவங்க வந்து ஒரு இது குடிகார புருஷன்கிட்ட அடி வாங்கிட்டு அதை பார்த்து குழந்தைங்க சைல்ட் ட்ராமால வந்து கவுன்சிலிங்க்கு வராங்க. அப்போ அவ அவங்களுக்குலாம் எப்படி அப்போ விடிவு காலம்? அவங்க என்ன சொல்றாங்க, இதுதான் என் லைஃப்னு, என்னுடைய குழந்தைக்காக நான் இது தாங்கிக்கிறேன். எந்த ஆணும் என் குழந்தைக்காக என் பொண்டாட்டியை நான் தாங்கிக்கிறேன், அவ குடிக்கிறா, அவ வெளியே போறா, அவ என்ன அடிக்கிறா, எந்த ஆணும் தாங்கிக்கிறது இல்லை. இமீடியட்டா அவங்க ஒரு ஸ்டெப் எடுத்துடுறாங்க. அந்த ஃபிளெக்சிபிலிட்டியும் அந்த ஒரு டிஸ் இது வந்து பிரச்சனை இருக்கிற சரி பண்ண முடியாத பிரச்சனை இருக்கிற ஃபேமிலிக்கு நான் சொல்றேன். இது பிரச்சனையே இல்லாத ஃபேமிலியில சும்மா ஈகோக்கு அதுக்கெல்லாம் டிவோர்ஸ் பண்றது இந்த கான்செப்ட்ல கிடையவே கிடையாது.
இப்போ நான் இன்னைக்கு காலையில ஒரு நியூஸ் பேப்பர்ல பார்த்திருந்தேன். அவங்க அந்த வேர்டை மென்ஷன் பண்ணியிருந்தாங்க, செல்ஃப் ரெஸ்பெக்ட் அப்படின்னு ஒரு புது கலாச்சாரத்தை வந்து ஊடகங்களும் சரி எல்லாமே திணிச்சு இந்த டைவோர்ஸ் ரேட்டை அதிகப்படுத்திருச்சு அப்படின்ற மாதிரி ஒரு கமெண்ட் அதுல போட்டிருந்தாங்க.
ம். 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 ம்.
அது அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா எனக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருந்தது. இது self respect is a good thing, but அதனால டிவோர்ஸ் அதிகமாயிடுச்சு, ஒரு கணவன் மனைவிக்குள்ள உறவை வந்து அந்த செல்ஃப் ரெஸ்பெக்ட் வந்து டிஸ்டர்ப் பண்ணுது அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க.
ம். ம். செல்ஃப் ரெஸ்பெக்ட் அப்படின்றது என்னைக்கு ஆண்களுக்குரியதுன்னு சொல்லும் போதுதான் இந்த பிரச்சனை.
இப்போ ஆண்களுக்கு செல்ஃப் ரெஸ்பெக்ட் வேண்டாமா? வேணும். யாராவது ஒருத்தர் ஆண்களுக்கு செல்ஃப் ரெஸ்பெக்ட் வேணாம், பெண்களுக்கும் செல்ஃப் ரெஸ்பெக்ட் வேணாம், ரெண்டு பேருமே செல்ஃப் ரெஸ்பெக்டை விட்டுட்டு மேரேஜ் லைஃப்ல இருங்கன்னு சொன்னா எந்த ஆணுமே மேரேஜ் பண்ணிக்க மாட்டாங்க. பெண் ஒரு ஒரு ஆண் ஒரு ஹஸ்பண்ட்னா அந்த ரெஸ்பெக்டை எதிர்பார்க்குறாங்க. அது இல்லாத போது அந்த மனைவியை அவங்க அப்யூஸ் பண்றாங்க, திட்டுறாங்க, உனக்கு மரியாதை இல்லை, நான் இவ்வளோ செய்கிறேன், உனக்கு கொஞ்சம் கூட வந்து என் காசுல உட்காந்து சாப்பிட்ற உனக்கு கொஞ்சமாவது இது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு they devalue the women. அப்போ அந்த பெண்களுக்கு ஒரு படிப்பு, ஒரு பொது அறிவு, இது வந்து படிக்காத அந்த காலத்துல இருக்க பெண்களுக்கும் கோபம் இருந்தது. ஆனா அவங்களுக்கு அந்த ஒரு ஃப்ரீனஸ் இல்லை உடைச்சிட்டு வர்றதுக்கு. இப்போ அவங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்கு. இந்த ஆப்ஷனை உண்மையிலே கஷ்டப்படுற பெண்கள், அப்யூஸ் நடக்கிற இடத்துல இருக்கிற பெண்கள், ஆண்கள் வந்து அவங்கள கொடுமைப்படுத்துறதோ இல்லை ஒரு அடிக்ஷன்ல இருக்கிற ஆண்களோட வாழ்ற பெண்களோ இதை எடுத்துக்கிறதுக்கு அவங்களுக்கான ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டியை நம்ம கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா அதனால அவங்க மட்டும் இல்லை, அடுத்த ஜென்ரேஷன் அவங்களால உருவாகிற குழந்தையும் சரி, அந்த குழந்தை வளர்ற அந்த என்விரான்மெண்ட்டும் சரி, அந்த குழந்தைய ஒரு ஹெல்தி மைண்ட் செட்ல வளராம நிறைய குழந்தைங்க சைல்ட் ட்ராமான்ட்டு கவுன்சிலிங் வராங்க. கேட்டா அப்பா குடிச்சு அம்மாவை அடிச்சாரு, அப்பா அப்பா வந்து அம்மா மதிக்க மாட்டாங்க. ஸோ ஒரு ஆண்கள் மேலே இருக்கிற இப்போ நிறைய டிவோர்ஸ் கேசஸ்ல செல்ஃப் ரெஸ்பெக்ட் பேசுற பெண்கள் அவங்க அப்பா அவங்க அம்மாவை கொடுமை பண்றதை பார்த்து வளர்ந்துருப்பாங்க. ஸோ ஒரு பெண் அப்படி சொல்றா இல்லை ஒரு ஆண் அப்படி சொல்றாங்கன்னா அவங்களுடைய சைல்டுஹுடையும் நம்ம போய் பார்க்க வேண்டியது இருக்கு. அப்போ எங்கேயோ ஒரு இடத்துல இந்த மாதிரி எனக்கு ஒரு அப்பா கிடைக்கூடாதுன்னு நினைச்சா அப்படி ஒரு ஹஸ்பண்ட், அதாவது இந்த மாதிரி ஒரு அப்பா எனக்கு இருந்தாரு, அதே மாதிரி எனக்கு ஹஸ்பண்ட் கிடைக்கூடாதுன்னு நினைச்சு அப்படி கிடைச்சிட்டாங்க. அப்போ அவங்க அம்மா நடந்த நடந்தது எல்லாமே எனக்கும் நடந்துமோன்ற பயத்துல கூட சில பெண்கள் அதை வெடிச்சிட்டு வரணும்னு நினைக்கிறாங்க. ஸோ டிவோர்ஸ் பண்ற எல்லா பெண்களுமே வந்துட்டு திமிருக்கு பண்றாங்க, ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ் இருக்கே, நான் பார்த்துப்பேன், உன்னால முடியும் என்னால முடியாதான்ற அந்த திமிர்ல தான் எடுக்கிறாங்கன்ற அந்த ஒரு இம்ப்ரெஷன் இருக்குல்ல, அதை நம்ம விடணும். ஏன்னா அப்படி பண்ற பெண்கள் கம்மி. பிரச்சனைகள்ல இருந்து அப்யூஸ்ல இருந்து வெளியே வந்து குழந்தைங்களை பாதுகாத்து அவங்க வளர்க்கணும்னு நினைச்சு டிவோர்ஸ் எடுக்கிற பெண்கள் தான் அதிகம். ஸோ நம்ம கம்பேர் பண்றதே லோ லெவல் லோ பர்சன்டேஜ்ல இருக்கிற பெண்களை பத்தி தான் பேசுறாங்க அந்த ஆண்கள். ஆனா அதிகமான இந்த பிரச்சனையில இருக்கிற பெண்கள் வெளியே வர்றதை பத்தி பேசுறதே கிடையாது.
இப்போ அந்த ஷோலயே நம்ம பார்த்தோம்னா ஒரு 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 மென் ஒருத்தர் கேட்கிறாரு, உங்களுக்கு வந்து நீங்க வெளியில போயிட்டீங்கன்னா உங்களுக்கு ஃபினான்ஷியல் சப்போர்ட் இருக்காதுன்னு உங்களுக்கு தெரியும், ஃபேமிலி சப்போர்ட் இருக்காதுன்னு உங்களுக்கு தெரியும், அப்புறமும் ஏன் நீங்க வெளியில போறதுக்கு நிக்கிறீங்க?
ம்
நீங்க வெளியில போனா நீங்க எந்த சப்போர்ட்டுமே இல்லாம இருக்கிறதுக்கு நீங்க இவரே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கலாம்ல, அப்படின்னா உங்களுக்கு டிவோர்ஸ் கேக்குது அப்படின்ற சென்ஸ்ல அவர் ஒரு கொஸ்டினை வச்சிருந்தாரு.
ம் இது வந்து டீசெண்டா ஒருத்தவங்களை பிளாக்மெயில் பண்றது.
டீசெண்டா பெண்களை பிளாக்மெயில் பண்றாங்க. உனக்கு வெளியே போனா சப்போர்ட் கிடைக்காது, எந்த தைரியத்துல நீ போற, போனா நீ சும்மா விட்டுருவாங்களா அப்படின்னு. அப்போ யாரு? நம்ம சமுதாயம் தான் இதுக்கு வந்து வெக்கப்படணும்.
அவர் அது மொத்த சமுதாயத்தோடைய ஒரு ப்ரொஜெக்ஷன் தான் அந்த மனுஷன் நினைக்கிறேன் நானு.
நம்ம நம்ம எல்லாரும் வெக்கப்படணும் அதை பார்த்து. ஒரு ஆண் வந்து ஒரு பெண் கிட்ட உன்னால வந்து ஒரு ஃபேமிலி சப்போர்ட் இல்லாம, ஃபினான்ஷியல் சப்போர்ட் இல்லாம இந்த சமுதாயத்துல நீ தனியா இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி டீசெண்டா பிளாக்மெயில் பண்றாங்க. அப்படின்னும் போது அதை நம்ம வந்து எப்படி வந்து இது பண்றது? அந்த பெண்ணுக்கு உண்மையிலே பிரச்சனை இருக்கா, அவ உண்மையிலே கஷ்டப்பட்டுட்டு இருக்காளா அந்த ஆணோட அப்படின்னா இந்த சமுதாயமே சப்போர்ட் பண்ணலாம். இது தேவையில்லைம்மா, நீ வெளியே வா. ஒரு ஆணுக்கு டிவோர்ஸ் ஆன ரெண்டு வருஷத்துல இன்னொரு கல்யாணத்துக்கு ரெடி பண்றாங்க.
நிச்சயமா.
ஓகேங்களா? இப்பெல்லாம் வந்து சீக்கிரமாவே பண்றாங்க. ஆனா ஒரு பெண் வெளியே வந்துட்டாலே அந்த ஒரு டிவோர்ஸினாலே அவளுக்கு இன்னொரு, இப்போ கொஞ்சம் மாறிட்டு இருக்கு. ஆனா அதிகமான பர்சன்டேஜ் இன்னும் சிங்கிளா தான் இருக்காங்க.
ம்ஹும்.
அவங்களுக்கு இன்னொரு வாழ்க்கை, இன்னொரு ஒரு மேரேஜ் அப்படின்றது ஆஹ் பெண்களால ட்ராமால இருந்து வெளியே வந்து ஒரு மேரேஜ் லைஃப்குள்ளேயே போறதுக்கு டைம் எடுக்கும் போது ஆண்களுக்கு சீக்கிரமாவே போக முடியுதுன்னா அங்கேயே இமோஷனலா யார் அதிகமா பாதிக்கப்படுறாங்கன்னு நமக்கு தெரியுது.
அந்த ட்ராமால இருந்தே அவங்க வெளியில வர்றதுக்கே அவங்களுக்கு டைம் எடுக்குது. ம்.
சரிங்களா? இப்போ ஆண்களை கேட்டா அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, என் பொண்டாட்டியெல்லாம் டிவோர்ஸ் ஆன ரெண்டாவது மாசத்துலயே கல்யாணம் பண்ணிக்கிட்டா. எஸ், அது ரெண்டு பர்சன்டேஜ் மூணு பர்சன்டேஜா இருக்கும்.
ம்.
ஆனா குழந்தைங்களை வச்சுட்டு தனியா நான் வாழ்ந்து காட்டணும்னு வாழ்ந்து காட்டுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ நம்ம அதிகமா எந்த பர்சன்டேஜ்ல ஒரு சர்வேயே நீங்க எடுத்தீங்கன்னா பெண்கள் தான் அதிகமா பாதிக்கப்படுறாங்க. ஆண்கள் பாதிப்பு வந்து கம்மி. ஏன்னா அவங்களுக்கு சொசைட்டல் ப்ரெஷர் இல்லை, ஃபேமிலி ஓரளவுக்கு சப்போர்ட் பண்றாங்க, ஃபினான்ஷியலி அவங்க ஒரு ப்ரொவைடரா தான் இருப்பாங்க. அண்ட் அடுத்த லைஃபுக்கு அவங்கள ப்ரிப்பேர் பண்ணிடுறாங்க. பெண்களை யாரும் ப்ரிப்பேர் பண்றது இல்லை. ஆண்களை ப்ரிப்பேர் பண்றாங்க, பெண்களை ப்ரிப்பேர் பண்றது இல்லை.
புரியுது. ஓகே.
பெண்களை அந்த பாஸ்டையே வந்து யோசிச்சு யோசிச்சு அவங்க அந்த ட்ராமாக்குள்ளேயே மாட்டிக்க தான் வைக்கிறாங்க.
ம்ஹும்.
ஸோ நீங்க இந்த ஷோ மூலியமா சில விஷயங்கள் நம்மளுக்கு ரொம்ப இதுவா தெரிஞ்சாலும் இன்னும் பெண்களை எந்த அளவுக்கு அவங்க நடத்துறாங்க, எப்படி ஒரு டிவோர்ஸி மேல ஒரு இம்ப்ரெஷன் இருக்கிறத நல்லாவே இந்த ஷோ வந்து காட்டுச்சு. ஸோ எனக்கு ரொம்ப வருத்தமாக தான் இருந்துச்சு. ஆனால் அந்த ரீ அந்த ஒப்பீனியன்ஸ்லாம் கேட்கும் போது ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு.
ரீல்ஸ்லாம் நிறைய நம்ம பார்க்க முடியுது. ஆமா.
அந்த எஸ்பெஷலி அந்த பொண்ணு அழுது சொல்லும் போது, ஒரு தாய் வந்து பையனை வச்சு பேசும்போது, இதெல்லாம் வந்து எவ்வளோ பெரிய இது. ஒரு அப்பாவை ஒரு பொண்ணு வச்சு பேசுவாங்களா? ஒரு அப்பா டிவோர்ஸி ஒரு பொண்ணு பார்க்க வருதுன்னா இந்த சொசைட்டி வந்து என்ன ஒரு பொண்ணு வந்துட்டு போகுது அப்படின்னு யோசிப்பாங்களோ? அவர் உடனே பார்க்க ஒருவேளை ஒரு பொண்ணா இருக்கும், எல்லாருமே அதை இது பண்ண ஆரம்பிக்கிறோம். ஆனா ஒரு பெண்ணுன்னு வரும்போது they are easily, அதான் அவங்களை ஈஸியா பிளேம் பண்ணிடலாம்.
ம்.
They are இந்த பிளேமிங் ஃபேக்டர், பிளேம் பண்ணக்கூடிய இடத்துல பெண்கள் இருக்கா.
எஸ், புரியுது. ஓகே.
ஸோ லைக் எல்லாருக்குமே வந்து இப்போ நம்ம ஒரு ஒருத்தவங்க டிவோர்ஸ்ல இருக்காங்கன்னா அவங்களுக்கு கவுன்சிலிங் போறதுக்கோ இல்லை இந்த மாதிரி சொல்றதுக்கோ வந்து ஆட்கள் இல்லாம இருக்கலாம். மேபி இது ஒரு சின்ன சான்ஸா கூட நான் எடுத்துக்கிறேன். அந்த மாதிரி யாராவது எங்கேயாவது தூரத்துல இருந்து இப்போ பாக்குறாங்க, ஒரு டிவோர்ஸ் வந்து கான் கான் த்ரூ பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா ஒரு சைக்காலஜிஸ்டா நீங்க கொடுக்கக்கூடிய சஜஷன் என்னவா இருக்கும்?
முதல்ல நீங்க டிவோர்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த டிசிஷனை பத்தி யோசிக்கவே யோசிக்காதீங்க. நம்ம பண்ணது தப்போ, நம்ம இருந்திருக்கலாமோ, கொஞ்சம் யோசிச்சிருக்கலாமோ அப்படின்றத பண்ணதுக்கு அப்புறம் யோசிக்காதீங்க. எப்பவுமே நடந்ததை நம்மளால மாத்த முடியாது. குழந்தைங்களுக்காக நான் பண்றேன், குழந்தைங்களுக்காக வாழ்றேன்னு மொத்த டிபெண்டன்சி குழந்தை மேலேயும் வச்சிடாதீங்க. உங்களுக்கான உங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி, இப்போ உங்களுக்கு ஒரு குழந்தையோட நீங்க வெளியே வந்துட்டீங்கன்னா ஒரு அம்மாவுடைய ரெஸ்பான்சிபிலிட்டியா உங்களை நீங்க எந்த அளவுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கணும், இந்த உலகத்துல தனியா இருக்கிறதுக்கு எல்லா வித சேலஞ்சஸையும் எப்படி ஃபேஸ் பண்ணும், ஃபேஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம்ஸ் ஏற்படுது, மென்டல் ஹெல்த்தா, டிப்ரெஷனா, இது எதுவாக இருந்தாலும் அதை நீங்க சீக்கிரமா கடந்து வந்துடுறது நல்லது. அதுல போய் மாட்டிக்காதீங்க. ஒரு ஆண் உங்களை Approach பண்றாங்க அப்படின்னா உங்களுக்கு எப்பவுமே சில பேர் என்ன பண்ணுவாங்களா, நம்ம டிவோர்ஸ் இல்லாதனால இவங்க இப்படிதான் Approach பண்ணுவாங்களோன்ற அந்த ஒரு இம்ப்ரெஷன்லயும் இருக்காதீங்க.
Approach பண்ணுவாங்கன்ற ஒரு மைண்ட் செட் ஆல்ரெடி இருக்கும். ஆம்,
அந்த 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 மைண்ட் செட் என்ன பண்ணிடும்னா உங்களை இன்னும் ரொம்ப வல்னரபிளாவும் அவங்க கிட்ட காட்ட ஆரம்பிச்சிடும், இல்லை ரொம்ப அரகண்டா காட்ட ஆரம்பிக்கும். நீங்க ரொம்ப யதார்த்தமா இருங்க. டிவோர்ஸ்ன்றது பெரிய பாவம் கிடையாது நீங்க பண்ணது. ஆனா அதே வந்துட்டு ஒரு சொல்யூஷனா எல்லாருமே எடுத்துக்கவும் கூடாது. உண்மையிலேயே அந்த ஒரு பிரச்சனை, உண்மையிலேயே ஒரு ப்ராப்ளம், என்னால முடியவே இல்லை, நிறைய அப்யூஸு, டாக்ஸிக்கு, அடிக்ஷன் இருக்கிற ஹஸ்பண்டு நீங்க வெளியே வந்துட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில உங்க குழந்தைக்கு ஒரு நல்ல என்விரான்மெண்ட் கிரியேட் பண்றதும், உங்களுடைய லைஃப்பை நீங்க பாக்குறதும், தைரியமா இருக்கிறதும், உங்களுக்கு ஹெல்ப் வேணும்னா ஹெல்ப் வாங்கிக்கிறது தான் ரொம்ப நல்லது. யார்கிட்ட ஹெல்ப் வாங்கிக்கிறதும் உங்களுக்கு நல்லா தெரியணும். ஸோ இந்த இப்போல்லாம் நிறைய கப் இது சிங்கிள் மதர்ஸ் வராங்க. இப்போ நிறைய பேருக்கு அந்த அவேர்னஸ் வருது, டிப்ரெஷன்ல இருக்கக்கூடாது, குழந்தைய அது பாதிக்குது, குழந்தையோட பேரண்டிங்ல அது பாதிக்குது, நிறைய பேர் வராங்க. நான் என் ரிக்வெஸ்ட் என்ன கொடுக்குறேன் அப்படின்னா, தயவு செஞ்சு போய் ஒரு ப்ரொஃபஷனல் கிட்ட பேசுங்க. ஏன் அப்படின்னா அவங்க உங்களை ஜட்ஜ் பண்ண மாட்டாங்க. நிறைய கிளைண்ட்ஸ் வரும்போது ஒவ்வொருத்தருடைய எக்ஸாம்பிளை வச்சு உங்களுக்கான மோட்டிவேஷன் அவங்க கொடுப்பாங்க. ஸோ அட்வைஸ் கேட்காதீங்க, என்ன பண்ணலான்னு சொல்யூஷன் போய் ப்ரொஃபஷன் ப்ரொஃபஷனல் கிட்ட போய் கேட்டீங்கன்னா கொடுப்பாங்க. நீங்க வெளியே கேட்டீங்கன்னா அட்வைஸ் தான் பண்ணுவாங்க. இதுக்கு தான் சொன்னேன், இந்த முடிவை பண்ணாத, பாத்தியா இப்ப நீ அனுபவிக்கிறேன்னு உங்களை ஜட்ஜ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அந்த மாதிரி எதுவுமே பண்ணாதீங்க. உங்களை நீங்க வந்து நீங்களே உங்களை குறைச்சி எடை போட்டுறாதீங்க. டிவோர்ஸ் ஆயிடுச்சு, எனக்கு டிவோர்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னு உங்களை ரொம்ப சிம்பத்தட்டிக்காகவும் பார்க்காதீங்க. நீங்க எதுக்காக இந்த டிசிஷன் எடுக்கிறீங்க அப்படின்றது தெளிவா யோசிச்சு எடுத்துட்டீங்கன்னா அந்த டிசிஷன்ல என்னென்ன பண்ணணும்னு நீங்க யோசிச்சிருக்கணும்.
யோசிச்சு முடிவு பண்ணிட்டா நீங்க வந்து உங்களை ஹேண்டில் பண்ண முடியும்.
அந்த முடிவை திரும்பவும் அதை பத்தி கவலைப்பட தேவையில்லை.
கவலைப்படாம நீங்க உங்களுடைய மென்டல் ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்றதுக்கு நீங்க ப்ரொஃபஷனல் ஹெல்ப் வாங்கிக்கோங்க.
இம்ப்ரூவ் பண்ணிட்டு
நிறைய மேரேஜ் கவுன்சிலர்ஸ் இருக்காங்க. நான் நிறைய கப்புள்ஸ்க்கு கவுன்சிலிங் பண்ணிட்டு இருக்கேன். So we have lot of techniques. அது அவங்க மென்டல் ஹெல்த்தை பாதுகாக்க. இன்கேஸ் உங்களுக்கு ஒரு லைஃப்பை உருவாக்கிக்கணும்னா உருவாக்கிக்கோங்க, தப்பில்லை. பட் பாஸ்டையும் ப்ரெசன்ட்டையும் கம்பேர் பண்ணி வாழ்ந்துடாதீங்க. அவனும் இப்படிதான் பண்ணா, இவனும் இப்படிதான் பண்றானோன்னு டவுட்லயோ, அங்க நடந்த தப்பு இங்க நடக்கக்கூடாதுன்னு காஷியஸாவோ அந்த ரெண்டாவது லைஃப்பையும் ஆரம்பிக்காதீங்க. அதுவும் அப்போ வந்து உங்களுக்கு ப்ராப்ளமேட்டிக்காக தான் போகணும். So you should know how to handle your life.
இவ்வளவு நேரம் எங்க நேயர்களுக்காக இவ்வளவு விஷயங்களை ரொம்ப தெளிவா ரொம்ப பொறுமையா எடுத்து சொன்னதுக்கு ரொம்ப நன்றி.
Thank you.
Thank you.